ஹாய்.
ஹாய்.
இன்னைக்கு வந்து நாங்க அடுத்த நாள் வந்து மணாலிக்கு வந்துட்டோம் நைட்ல இருந்து. இப்போ வந்து ஆமா தாஜ்மஹால்ல இருந்து மணாலிக்கு வந்துட்டோம். இப்போ போய் சுத்தி பார்க்க போறோம். யாராவது வந்தீங்கன்னா சேஃப்டியோட வந்துருங்க. இங்க பாருங்க, நாங்கெல்லாம் அப்படி நட்டுங்கிறோம் பயங்கரமா.
இல்ல இல்ல, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சம்பவம். என்ன சம்பவம்? இந்த ப்ரோக்ராம் இந்த ப்ரோக்ராம் நடக்குமாவே எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. இப்படி ஆடிக்கிட்டு
கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு ஆரம்பிச்சேன் நானு. உங்களாலதான் சரின்ட்டு வெயிட் பண்றோம். நாளைக்கு ஒரு நாள் பாத்துட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருவேன்.
ஆனா எட்டு வந்து மொத்த ட்ரெஸ் இன்னைக்கே போட்டாங்க. ஆறு ட்ரெஸ் போட்டிருக்காங்க. எட்டு ட்ரெஸ் மொத்தமா இன்னைக்கே போட்டாச்சு.
அஞ்சு டி ஷர்ட், அந்த நாலு பேண்ட் இதெல்லாம் போட்டுருக்கோம். வாங்க நாங்க எங்க போறோம்ட்டு இப்ப நாங்க வீடியோல
ஏய் இல்ல மம்முட்டி வாடா மம்முட்டி, போலாம் போலாம் போலாம்.
யாருன்னு தெரியல, அந்த அளவுக்கு குளிருது.
நாங்க இந்த மலைதான் ஏறப்போகிறோம். இவ்வளவு பெரிய மலையில ஏறப்போகிறோம். யோகி பாபா மட்டும் வேகமா நடக்கிறார். யோகி பாபா
வேகமா நடந்தா குளிராது. அதுக்காக வேகமா நடந்துக்கிட்டு
வேகமா நடந்தா குளிராதான்.
மூக்கெல்லாம் விரைச்சு போயிருக்கு. மூக்கு ரத்தம் வருமானு பயமா இருக்கு.
எனக்கு பின்னாடி ஏதாவது வந்தா சொல்லுங்க.
யாருமே வரல, உன் பின்னாடி யோகி தான் நிக்குது.
பாபா எங்க ஆ.
பாபா? இங்க இருக்கு பாபா. வேணும்னா போலாம் பாபா, சூப்பரா இருக்கும்.
மேல ஏறுறதா? படி இருக்கா? ஏறு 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 ஏறு, டான்ஸ் ஆடாத. என்னாச்சு? ஏன் ஏற முடியல?
போகணுமா? அந்த அந்த பனி பெய்யுது.
நாளைக்கு அந்த அங்க தெரியிற பனிமலைக்கு தான் போகிறோம். அந்த பனிமலைக்கு தான் போக போறோம். நாளைக்கு போறோம். மேல ஏறுறியா இல்லையா? மேல ஏறுறேன்ட்டு எல்லாம் திங்கிறதுக்கு உட்காந்துட்டீங்க. டயர்ட் ஆயிடுச்சா?
இந்த இந்த பால்ஸ் அங்க மட்டும் நான் இங்கேயே பாத்துட்டு போயிடுறோம்.
ஃபுல்லா பனிக்கட்டி தான், அப்படியே எல்லாம் பனியா இருக்கு பாருங்க.
இந்த பனியில ஒரு நாய் வந்து கால் கழுவிக்கிட்டு இருக்கு.
போயிடுச்சு.
பழகிடுச்சு. இந்த ஊர் நாய் இல்ல, நம்ம வெளியூர் நாய். வாங்க போயிடல, ரொம்ப தாங்க
ரொம்ப பனியா இருக்கு.
சொல்லவா?
இங்க பாருங்க எவ்வளவு கொட்டுது பாருங்க. மழை பெய்யுது. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, ஜாலி.
என்னன்னு சொல்லுங்க, நானும் வரேன்.
அவன்
இது நல்லா இருக்குல்ல?
ஹாய், நாங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
வாய் இல்லாம அம்மா வீடியோ.
இங்க வந்து
சாப்பிட்டுட்டு இருக்கோம்டா. தட்டுல ஒண்ணுங்கன்னா எல்லாத்தையும் சாப்பிட்டியா
மேகிக்காக வெயிட்டிங். இங்க பனி பயங்கரமா பொழியுது, ஆனா நடுக்குது, குளிர் தாங்கவே முடியல.
பஞ்சதந்திரம்
நீங்க என்ன குடிக்கிறீங்க?
நான் மேகி சாப்பிட்டேன், ஒரே மிளகா மிளகாவா இருந்துச்சு. அதனால மேகி அப்படியே ஆசையா சாப்பிட்டு வச்சுட்டு
அதான் இவ என்ன, அதாவது என் பிள்ளைகிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா மசாலா வேணுமான்னு கேட்டிருக்காங்க. இவ ஆமான்னு சொல்லியிருக்கான். மசாலானா அந்த ஊர்ல வெறும் பச்சை மிளகாயா வெட்டி போட்டுருவாங்க.
இந்த பாருங்க, ஃபுல்லா பச்சை மிளகா, பச்சை பச்சையா இருக்கு.
பாவா?
ஆ இருக்கேன்.
ஆ சொல்லுங்க பாவா, ஏதாவது பேசுங்க பாவா.
சாப்பாடு நேற்று நல்லா இருந்துச்சு.
ஆ
இன்னைக்கு ஏதோ தயிரா, நம்ம சோத்துக்கு தான் தயிர் ஊற்றுவோம், இவங்க ரொட்டிக்கே தயிர் ஊற்ற சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப
இன்னைக்கு வந்து ஸ்னோ பார்க்க போறோம். இன்னைக்கு நைட் செம்மையா பொழிஞ்சிச்சு, அதான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க போலாம், போய் விளையாடலாம், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். வாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்க இந்த வேன்ல தான் போறோம். போருங்கள், ரோடு ஃபுல்லா பனியா கொட்டி கிடக்கு. இவங்க எல்லாமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி பனிக்கு போறதுக்கு எல்லாமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ரெடி ஆயிட்டாங்க. பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்க. இங்க பாருங்க, இந்த மேடமை பாருங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க.
இங்க இங்க கேமரா இங்க ரெண்டும்.
பிடிக்கலாமா பிடிக்க கூடாதா?
பிடிக்கணும், பிடிக்கணும்.
நல்லா புடிச்சுக்கோங்க டைட்டா. கடவுளை வேண்டிக்கோங்க, கடவுளை வேண்டிக்கோங்க, எல்லா கடவுளையும் வேண்டிக்கோங்க.
Super super. ஆ பாருங்க, சூப்பர், அவ்வளவுதான்.
அந்த ஒரு செகண்ட் தான் கத்துவாங்களே.
சூப்பரா இருக்கும். ஒரு செகண்ட் தான்
ஐயோ ஒரு மாதிரியா இருக்குமே,
அது, ஒண்ணுமே ஆகாது, ஒண்ணுமே ஆகாது. வா,
வீடியோ வீடியோ ஆன் பண்ணிட்டேன், யூடியூப் போயிட்டு இருக்கு, போங்க. லாஸ்ட்
லாஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட். ஆஹா
சூப்பர்.
इनका करवाना ज्यादा हाइट में ना पूरा।
ஏ ஒண்ணுமே வா, நல்லா வீடியோ நல்லா வீடியோ.
ஆ.
பயமா இருக்கு. ஐயோ விட்டுருங்கடா, என்னைய விட்டுருங்கடா.
ஆஹா அமெரிக்கா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அக்கா
ஏ கண்ண கண்ண தர கண்ண தர.
நான் கண்ணெல்லாம் திறக்க மாட்டேன்டா.
ஏ கண்ண தர.
முருகா முருகா ஊ முருகா
Come on.
ஓ ஓ ஓ முருகா ஐயோ
Bye bye bye.
கத்து கத்து கத்து.
முருகா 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 முருகா. ஐயோ
சாமி வந்துட போகுது அக்காக்கு. அக்கா சாமி வந்துருச்சா? கண்ணை தருங்க அக்கா, கண்ணை தருங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஐயோ கொன்னுட்டாங்களே அம்மா. ஐயோ விடுங்கடா விடுங்கடா. ஐயோ விட்டுருங்கடா. ஐயோ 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 நான் கேட்டேனாடா இதெல்லாம் கேட்டேனா?
ஜிப் லைன் போறியா?
ஆமா,
இதெல்லாம் மட்டும் பயம் இல்லாம போயிடுவாங்க.
இதுக்கெல்லாம் மட்டும் முருகா முருகா முருகா.
இது ஏற்கனவே போய் அது ரொம்ப பயம், பயங்கரமா இருந்தது.
இதுவும் பயம்தான். ஃபர்ஸ்ட் பயம் தெரிஞ்சிச்சு.
ரெண்டு வாட்டி போயிட்டு வந்ததுனால பயம் தெரியும்.
நானும் வரேன் இரு.
அதான் ஜென்ஸ்க்கு மட்டும் போடுறாங்க, வெயிட்டா இருக்கவங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா போடுறாங்க.
வெயிட்டுக்கு இல்ல இல்ல வெயிட்டுக்காக
चलो चलो जल्दी जल्दी हो जाओ करो.
இங்க நல்லா போட வைக்க மாட்டாங்களா?
இங்க இருக்கு. நம்ம எங்க போக போறோம்?
ஆ லைன் போறோம்.
ஜிப் லைன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மூணாறுல வந்து அவ்வளவு பயம்
பஞ்சி எப்படி இருந்தது?
ஆ
பயந்தது. இப்ப என்னமோ மேடம் வந்து மேடம் வந்து கொஞ்சம் அசால்ட்டா எதையும் கேர் பண்ணிக்காம வந்து நிக்கிறாங்க.
ஆஹ் இப்ப வந்து தைரியமா ஏறுறாங்க.
நாளைக்கு பாப்பீங்க இந்த தைரியத்தை.
சிங்க பெண்ணே, சிங்க பெண்ணே, முருகா முருகா முருகா
சிங்க பெண்ணே இதுக்கு முன்னாடி ஒரு கேம் விளையாண்டாங்க.
அந்த கிளிப்பு போட்டு விடுவோம்.
முருகா.
எத்தனை முருவா போட்டாங்க.
ஐயோ கை என்ன இப்படி ஆகுது?
எனக்கு அந்த குட்டி பையனோட ரீல்ஸ் தான் ஞாபகம் வந்தது.
செட்
ஓகே, என்ன சொல்லணுமா? சொல்லுங்க.
கடைசி ஐயோ
பாய்.
அவர் கை முடிச்சுட்டே போறாரு.
நாங்க ஜிப் லைன்ல போனோம், பஞ்சி ஜம்ப் பண்ணோம், ஸ்னோல அப்படியே விளையாடி சர்ஃப் பண்ணோம்.
பானி பானி
Take a challan, then you will be pay here. That's why I'm saying you. Sit, sit, sit.
செம்மையா இருக்குல்லங்க. புது வெள்ளை இங்கு பொழிகின்றது. அவ்வளவு அழகா இருக்குங்க, செம்மையா இருக்கு அப்படியே.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது நான் வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்திருந்தேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆறு அடி உயரத்துக்கு இருந்த ஸ்னோ இப்பதான் இப்பதான் இறங்க ஆரம்பிக்குது. இது வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு டென் மினிட் ஒரு டென் பாயிண்ட்ஸ் தான் இதாக இருக்கு. இன்னும் போக போக இன்னும் நிறைய வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா, சூப்பரா இருக்கு.
அதனால எனக்கு ஒரு பெரிய இதா தெரியல. ஆனா அக்காவுக்கு ரொம்ப வித்தியாசமா தெரியும்.
அவருக்கு இத பத்தி அவ்வளவா இதா தெரியலையா?
எனக்கெல்லாம் இது புதுசு, சூப்பரா இருக்கு. நல்லா அள்ளு மாமா, அள்ளு மாமா.
ஏ பைத்தியம், கண்ணுல போடாத.
ஏய் நல்லா வா, ஒண்ணும் பண்ணாத வா. ஏய் அருணா மாமா வா.
ஏய் தலையில போடாத, தலையில இதுவும் இல்ல. லூசாடி நீ, பைத்தியம் மாதிரி இருக்க.
ஸ்வேதா எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கீங்க. இங்கேக்கும் அவங்களுக்கும் பயங்கர கிளைமேட் டிஃபரன்ஸ்.
எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது நான் சொல்லிட்டோம். அப்பதான் சொன்னேன்.
மக்களே இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து
ஒரு புரிய மாட்டேங்குது. புரிஞ்சாலும் வழுக்குது பாரு, நடக்கிறதுக்கே வழுக்குது.
ரொம்ப கஷ்டம்.
இல்லை ப்ரோ, பொறுமையாக போன ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்களா, உள்டா வேக ஓட்ட வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ
மாட்டிக்கிட்டோம்.
இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். என்ன கோயில் தெரியல, ஆனா அங்க வந்து
சரி, ஏன் ஒரு மாதிரி டல்லா?
உடம்பு சரியில்லை.
இன்னைக்கு வந்து அஞ்சாவது நாள், இன்னைக்கு தான் ஊருக்கு கிளம்புறோம்.
ஆமா, எனக்கு வந்து நடுக்குது ரொம்ப. நான் நல்லா இருக்கேன், ஆனா உடம்பு சரியில்லை. எனக்கு காஸ்டியூம் எல்லாம் போட்டு போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம்.
என்ன காஸ்டியூம் போட போறீங்க?
வாங்க காட்டுறோம். இந்த கோயில் பேர் வந்து ஹதிம்பாவா?
ஹதிம்பா, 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 ஹதிம்பா இல்லாம ஹதிம்பா.
அதிம்பா, அதிம்பா, போங்கடா, எனக்கு வாய்க்கு வர மாட்டேங்குது.
நாங்க வந்து இந்த ஊர் மக்களா மாற போறோம்.
நல்லா இருக்கு இந்த ட்ரெஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருக்கும். எனக்கு போட்டோ எடுக்கணும் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இன்னும் அந்த கூடையை மாட்டிட்டு இப்படிலாம் நான் போட்டோ எடுக்கல, நல்லா இருக்கும்ல. ஃப்ளவர்ஸ் நிறைய, ஃப்ளவர்ஸ்
ஃப்ளவர்ஸ் நிறையா.
ஃப்ளவர்ஸ் நிறைய.
போட்டோ எடுக்கலாம். நீ நானு.
செமையா இருக்குல்ல? ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த வீடியோ உனக்கு நாங்க
பண்ணாம நீங்க நாளை விட்டு இறக்கிறீங்க.
இன்னைக்கே போட்டுறோம்.
Run, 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 more than run, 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 run. Enjoy, relax, comfortable, smooth, okay, full smooth, okay, okay. Your
Hello, hi Karo, sir, hello. What's your good name, ma'am?
Huh?
What's your good name?
Uh, Lotus Tamarai.
Your, your sir?
Parthu.
Swetha.
Okay, where are you from?
Chennai.
Chennai. Okay, guys, ready? Everybody get down. Get down, hurry up. Okay, sir, bye bye.
Bye bye.
Hi, நாங்கள் வந்து இப்போ ஒரு பேலஸ் வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பக்கம் ஆகுது கட்டி. செம்மையா இருக்குல்ல? அதாவது செங்கல் சிமெண்டே இல்லாம கல்லுலே கட்டியிருக்காங்க.
மேடம் அது என்னது மேடம்? அந்த அது கோயில் தெரியுது.
கோயில்.
அதை பத்தி ஏதாவது ஹிஸ்டரி சொல்லுங்க.
எனக்கு என்ன தெரியும்?
இங்க போட்டிருக்காங்க, படிச்சு சொல்லுங்க.
இதை படிச்சு நான் தமிழே தள்ளாப்புல, இதுல ஹிந்தி வேற.
எதுல போக போறீங்க?
Hot air balloon.
Hot air balloon.
Hot air balloon.
இன்ஸ்டாவுக்கு இன்ஸ்டாவுக்கு hi சொல்லிட்டு வாங்க.
நடுக்குது. ஹாய்.
வரீங்களா? அவகிட்ட
எத்தனை பேர் ஏறலாம்னு கேட்டுக்கிறாங்க.
இதுல அஞ்சு நினைக்கிறேன்.
நாலு.
அஞ்சியா? நீ வரலையா?
வரேன் வரேன் இரு.
அப்பாடா, மணாலி ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. ஆனா ஏர்போர்ட்ல நடந்தது மட்டும் வாழ்க்கையில என்னால மறக்கவே முடியாதுங்க. ஏன்னாக்கா எனக்கு தெரியாது இவ்வளவு வெயிட் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு. நான் இங்க இருந்து போகவே நிறைய ட்ரெஸ் எடுத்துட்டு போயிட்டேன். அங்க போய் நிறைய ஷாப்பிங் பண்ணுவோம். பத்து கிலோ எக்ஸ்ட்ரா ஆயிருச்சு. கிலோவுக்கு ஆறுநூறு ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் நாலு நாலு ட்ரெஸ், நான் நான் எங்க என் வீட்டுக்கார ட்ரெஸ் நாலு அஞ்சு ட்ரெஸ், அவருக்கு அஞ்சாறு ட்ரெஸ், அதுக்கப்புறம் ஸ்வேதாவுக்கு எல்லாத்துக்கும் மாட்டி விட்டு அதை குறைச்சு கொண்டாரங்காட்டியும் ஆறாயிரத்தை காப்பாத்துறதுக்கு எப்படி கஷ்டப்பட்டு வந்தது. வீடியோ வந்து மறக்காம கண்டிப்பா பாருங்க. நான் ஒரு மூட்டையோட இருப்பேன். அது என்ன மூட்டைன்னா, ஏர்போர்ட்ல இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன்னா செக்கிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய ட்ரெஸ் போட்டிருந்தேன்னா அந்த பக்கம் குளிரு, இந்த பக்கம் செக்கிங் முடிச்சு உள்ள வர ஒரே வெக்க, என்னால சமாளிக்க முடியல. என்னால முடியல, வீட்டுக்காரெல்லாம் முடியல, சுவேத்தனால முடியல, என்ன பண்றேன்னு தெரியாம உட்கார்ந்துருந்தான். அப்புறம் ஐக்கி பெரியும் தேவும் வந்து ஒரு ஐடியா சொல்லவும் என் வீட்டுக்காரர் டி ஷர்ட்டை எடுத்து அதை வந்து அப்படியே மூட்டை மாதிரி கட்டி உள்ள எல்லாத்தையும் அமுக்கி பின்னெல்லாம் போட்டு குத்தி அதுக்கப்புறம் பேக் மாதிரி தூக்கி போட்டு வந்தேன். எனக்கு வாழ்க்கையில இது மறக்க முடியாத சம்பவம். கண்டிப்பா நீங்க அந்த சீனை பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
என்ன ஏர்போர்ட்ல வந்து என்ன ஜவுளி கடை வச்சுட்டு இருக்க?
ஏய், ஏன் இப்படி இப்படி பண்ற?
சுத்தமா ஏதோ உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
ஆ?
ஒண்ணும் இல்லைங்க, மணாலியில வந்து கொஞ்சம் துணி வாங்கினேன், இங்க வந்து டெல்லியில வந்து கொஞ்சம் துணி வாங்கினேன். லக்கேஜ் அதிகமாயிருச்சு அப்படின்னு பத்து கிலோ அதிகமாயிருச்சா பத்தாயிரம் ரூபாய் காசு கேக்குறாங்க. இதெல்லாம் முடியாதுன்னு தேவையில்லை. ஏற்கனவே கொண்டு வந்த துணியா அள்ளி கீழே போட போறேன். அதுதான் இப்ப பண்ண போறேன். அது என் வீட்டுக்கார துணியா அள்ளி கீழே போட போறேன். ஏய், ஏமாமா கேவலப்படுத்துற?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா காமெடி பண்ணீங்க, நல்லா இருக்கேன்.
Thank you. எந்த ஆ
ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? செகண்ட் இயர்.
முத எந்திரி, உன்னை எழுப்பி விட்டு துரத்தி விட போறாங்க.
ஆமா
அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு.
ஏய், சும்மா இருறா.
அம்மா, நிஜமா அந்த அந்த பொம்பளை எப்படி தெரியுமா பாக்குறாங்க, இதுங்களை ஒழுங்கா ஃபைனே கட்ட விட்டுருக்கலாம், ஹெல்ப் பண்ணது நம்ம தப்பு தான் போல இருக்கு.
இந்தாப்பா, நீ வாங்கி கொடுத்த டிஷர்ட்லாம் எனக்கு வேண்டாம், தயவு செய்து.
அவங்க ரியாக்ஷன் அப்படி இருக்கு பாருங்க.
ம்.
இல்ல ஷேப் கொஞ்சம் ஒரு மார்க்கமா இருக்கு.
ஏத்துவாங்களா ஏத்த மாட்டாங்களா?
ஆமா, இல்ல வேற மாதிரி இருக்குது.
க்ளோஸ் ஆகாது.
ஏத்துவாங்களா ஏத்த மாட்டாங்களா?
ஒரு பேக் மாதிரி தெரியல.
எது? இப்ப சொல்லு.
என்ன சாதனை? ஆ, அண்ணா இது ஓகே.
அப்படியே ஷோல்டர் பேக்கா போட்டுருவாங்க.
இனிமே நீங்க மணாலிக்கு எங்க வெளியூர் போனீங்க, இங்க இருந்து போக லக்கேஜை கம்மியா கொண்டுட்டு போங்க. அங்க போய் நம்ம கண்டிப்பா ஷாப்பிங் பண்ணுவோம். அதனால வந்து பிரச்சனையில மாட்டிப்போம். நம்ம காசை ஆறாயிரம் ரூபாய் காப்பாத்துனது பெரிய விஷயமா எனக்கு தெரிஞ்சிச்சுங்க. பாய்.